கேட்கணுமா? நீங்க கேட்க போறீங்களா?
தலையை சுற்றி முச்சந்தில வீசிட்டு வா. சரியா? விஷயங்கள் நடக்கும். கண்ணு தெரியாத பிள்ளையார் ஒருத்தன் இருப்பான், அவன்கிட்ட
ம்
சரி சாமி.
உடம்புலாம் தெரியாதவங்களா இருந்தால் வீட்டில்
ஆ, பையனுக்கு பொண்ணு தடுமாறிட்டே போகுது.
வீசி அடின்னு
இந்த கொடுத்துட்டோம். இந்த
சரி சாமி.
வீசி முச்சந்தில இருக்க கண்ணு தெரியாத ஒருத்தன் இருப்பான், அவன்கிட்ட அவனுக்கு நேராக உடச்சி
ஆ அவ்வளோதான் போயிடும்.
நம்ம முகமும் தெரியணும்ல.
தேடி வா.
சரி சாமி. வேண்டாம்மா.
பின்னாடி பின்னாடி
இல்லை, காலு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம்.
ஒன்றுமே இல்லை அதாம்மா.
பாத்துமா பாத்துமா. வயிறு எரிஞ்சு
எந்திரிங்க.
தூக்கி விடுங்க.
இல்லை இல்லை இல்லை, யார் முட்டி போட்டு எந்திரிங்களா?
நீங்கள் முதல் சாப்பிடுங்கம்மா.
நீ சந்தோஷமா சாப்பிட்டு எல்லாருக்கும் சந்தோஷம்.
ஆமா, கல்யாணம் ஆகி பத்து பிள்ளைங்களோட இருக்கிறாங்களா?
சரியா?
பிரபாகா, மஞ்சள் தண்ணி எடுங்க.
நினைக்கிறேன். வரும், உன்னை தேடி எல்லாம் வரும். சரியா? நல்லா இருக்கும்.
கோயில் பிள்ளைக்கா?
நிறைய கொடுக்கணும், வாங்கிக்க.
சரி சாமி.
சரியா?
சரிங்க சாமி.
சந்தோஷமா இருக்கும்.
சரிங்க சரிங்க சார்.
நல்லா
அவனும் ஒதுங்கிட்டான், அவன் தம்பி
மஞ்சள் குடுமா. கொஞ்சம் நீர் வச்சு.
இருங்க இருங்க இருங்க. ஒரு வைத்தியம் கொடுத்தானே, எங்க பாவன்? குருவோட இருக்கிற ஒருத்தன் உட்காந்து ஏதோ செய்ய சொன்னான்.
அண்ணா ஜீவன் அண்ணா, ஜீவன் அண்ணா இருக்காரா? அண்ணா இவருக்கு எதுவும் கணக்கு சொன்னாரா அண்ணா?
ரகுக்கு
பா, உனக்கு ஒன்று சரி பண்ணி ரெண்டு வடத்தை நிமித்தி கொடுன்னு சொன்னார்ல, இன்னும் சரியாவே இல்லையாப்பா?
பண்ணிடலாம் சார்.
எட்டில உனக்கு போட்டுக்கப்பான்னு சொன்னேன். சரியா?
சரிங்க.
ஆ, வீம்பு பண்ணாத. உன் உடம்பு நீ தான் பார்த்துக்கணும். உனக்கு அண்ணன் தம்பி கிடையாது, அப்பா ஆத்தா கிடையாது. புரியுதா இல்லையா? வீம்பு யார்ட்டையும் போட முடியாது.
என்ன உட்காரானே?
ம், சரியா? ஆ, நீ தான் கையை ஊனி கரணமாயிடணும். நீ உன் உடம்ப பார்த்துக்க. சரியா? கழிச்சு விடு.
சூ சூட தேய்ச்சிருங்க கையால்.
சரி, காலில் கொடுங்க. கால் இங்கே தான் இருப்பா.
இல்ல இல்ல
ஆ சரி, பையனை
அண்ணா கொஞ்சம் கேமரா வச்சுட்டு ஒதுங்கிக்கலாமா?
நான் கேமரா எடுத்துருந்தேன்.
கேமரா எடுத்துருங்க இல்லாட்டி.
எடுத்துருங்க, எடுத்து கேமரா எடுத்துருங்க.
இல்ல இருக்கட்டும், வச்சுட்டு ஒதுங்கிருங்க அப்படியே.
கொஞ்சம் நவருங்க அப்படியே. நீங்களும் நவருங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பூ போடுங்க. பூ எது கையில கொடுத்தேன் நானு உங்களுக்கெல்லாம்?
இந்த அவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க.
என் மேல போடாத.
மஞ்சள் பூசுங்க அக்கா, இந்தாங்க. இந்த கையில வச்சிருக்காங்க.
மஞ்சளை காலில் தேய்ங்க, காலில் தேய்ங்க, காலில் தேய்ங்க, காலில் தேய்ங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. கிலோ பத்து, கிலோ பத்து.
எல்லாரும் போலாமா? வேணாம், நிக்கிதா நிக்கிதா வேணாம், வேணாம், அம்மா நிக்கிறான்.
தண்ணி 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 ஒன்றரை கிலோ
தக்காளியா?
போதுமா? இருங்க, நான் அங்க வச்சு தான் உள்ள கொண்டு வரதான் கேட்கணும். இருங்க, இன்னும் போடல, முடியல.
அதுக்குள்ள மஞ்சள் தண்ணி ஊற்றி விடு.
இன்னும் தண்ணி ஊத்தணும்ல. இருங்க, மஞ்சள் தண்ணி தானே இப்போதைக்கு ஊத்தி இருக்கோம்.
கத்துற, பொறுமையா பேசுடா.
நான் ஒதுங்கி தானே இருக்கேன், ஒதுங்கி.
யாரு? வாணா வாணாண்ணே வாணா, எங்கண்ணா போன? எவ்வளவு நேரம் நான் கத்திட்டு கிடக்குறேன். உன் பேர் என்னண்ணே?
மூர்த்தி.
வாண்ணே தானே பூவை போட்டு இறக்கி.
பூவை போடு. பூ போடண, அம்பாள் மேல போடண.
குடுமி போடுங்கண்ணா, போட்டு விட்டு இதுக்கு அனுப்பிவிடுங்கண்ணா.
இல்ல இல்ல, மோளம் அடிக்கணும்.
ஏய், தண்ணி குறைய ஊத்துறா.
களைச்சு விட்றா டேய் தம்பி,
வேகமா வாங்க, உள்ள இருக்கவங்க யாரா வாங்க.
களைச்சு விட்றா தம்பி.
யார் யார் பூ போடல வாங்க, வேகமா வந்து போட்டு விட்டுருங்க.
இந்தாங்க, பிச்சுங்க பிச்சுங்க பிச்சுங்க. பிச்சு போடுங்கக்கா.
பரபரண்ணா
கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. பிச்சுக்கங்க, பூவை பிச்சு போடுங்க.
கேட்டலான்ற.
போட்டுருங்க, போட்டுருங்க, பூ போடுறாங்க, போட்டுருங்க.
நோ, ஜாலியா ஒரு பாட்டை பாட்டு விடணும். உள்ள வர மாதிரி பாட்டை போட்டு விடணும்.
உள்ள பா உள்ள வர மாதிரி பாட்டு பண்ணலாம்.
காலே காலே காலே, நான் வரேன்.
திருப்பணா.
கேட்டலாங்க.